அய்யர் வர்ற வரைக்கும் அமாவாசை காத்திருக்குமா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இக்காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பழமொழியை சொல்லணும்னா, மின்சாரம் வர்ற வரைக்கும் மடிக்கணினியும் கைபேசியும் காத்திருக்குமா? அமாவாசை அப்படின்றது ஒரு இயற்கை நிகழ்வு. இது ஒரு வட்டத்தில் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். எக்காரணத்துக்காகவும் அதை நம்ம நிறுத்தி வைக்க முடியாது, இல்லைன்னா வேற நாளுக்கு மாற்ற முடியாது. அமாவாசை அன்னைக்கு சில காரியங்களை செய்வாங்க. அந்த காரியங்களை செய்கிறதுக்கு சிலர் ஐயரை கூப்பிடுவாங்க. இந்த ஐயர் வர்றதுக்கு தாமதம் ஆச்சுன்னா அமாவாசை அவருக்காக காத்திருக்காது. சரியான நேரம் அவருக்காக காத்திருக்காது. நேரம் கடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுதான் இந்த பழமொழியோட அர்த்தம். இதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்காக எந்த வாய்ப்புகளும் காத்திருக்காது. நம்ம அந்த வாய்ப்புகள் நம்ம கிட்ட வரும்போது அதை அப்படியே தட்டி பறித்து அதை பயன்படுத்திக்கணும். இல்லைன்னா அடுத்தவங்களுக்கு அது போயிடும், இல்லைன்னா நம்மளை தாண்டி அது போயிடும். அதே மாதிரி தான் மின்சாரம் வர்ற வரைக்கும் மடிக்கணினியோ இல்லைன்னா கைபேசியோ நம்ம பயன்படுத்தாமல் இருக்க முடியாது. அப்படியே பயன்படுத்தி அதில் இருக்கிற சார்ஜ் போயிடுச்சுன்னா மின்சாரத்துக்கு நம்ம காத்து தான் இருக்கணும். ஆனால் மின்சாரம் வர்ற வரைக்கும் நம்ம செயல்படலாமே அப்படின்னு இந்த பொருட்கள் காத்திருக்காது. நம்ம பயன்படுத்தலாம், ஆனால் பொருட்கள் காத்திருக்காது. எந்த காரியமோ எந்த ஒரு நிகழ்வும் நமக்காக காத்திருக்காது. அந்தந்த நேரத்தில் அதை அதை நம்ம பயன்படுத்தினாதான் நமக்கு வெற்றி கிடைக்கும். அய்யர் வர்ற வரைக்கும் அமாவாசை காத்திருக்குமா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இக்காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பழமொழியை சொல்லணும்னா, மின்சாரம் வர்ற வரைக்கும் மடிக்கணினியும் கைபேசியும் காத்திருக்குமா? அமாவாசை அப்படின்றது ஒரு இயற்கை நிகழ்வு. இது ஒரு வட்டத்தில் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். எக்காரணத்துக்காகவும் அதை நம்ம நிறுத்தி வைக்க முடியாது, இல்லைன்னா வேற நாளுக்கு மாற்ற முடியாது. அமாவாசை அன்னைக்கு சில காரியங்களை செய்வாங்க. அந்த காரியங்களை செய்கிறதுக்கு சிலர் ஐயரை கூப்பிடுவாங்க. இந்த அய்யர் வர்றதுக்கு தாமதம் ஆச்சுன்னா அமாவாசை அவருக்காக காத்திருக்காது. சரியான நேரம் அவருக்காக காத்திருக்காது. நேரம் கடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுதான் இந்த பழமொழியோட அர்த்தம். இதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்காக எந்த வாய்ப்புகளும் காத்திருக்காது. நம்ம அந்த வாய்ப்புகள் நம்ம கிட்ட வரும்போது அதை அப்படியே தட்டி பறித்து அதை பயன்படுத்திக்கணும். இல்லைன்னா அடுத்தவங்களுக்கு அது போயிடும், இல்லைன்னா நம்மளை தாண்டி அது போயிடும். அதே மாதிரி தான் மின்சாரம் வர்ற வரைக்கும் மடிக்கணினியோ இல்லைன்னா கைபேசியோ நம்ம பயன்படுத்தாமல் இருக்க முடியாது. அப்படியே பயன்படுத்தி அதில் இருக்கிற சார்ஜ் போயிடுச்சுன்னா மின்சாரத்துக்கு நம்ம காத்து தான் இருக்கணும். ஆனால் மின்சாரம் வர்ற வரைக்கும் நம்ம செயல்படலாமே அப்படின்னு இந்த பொருட்கள் காத்திருக்காது. நம்ம பயன்படுத்தலாம், ஆனால் பொருட்கள் காத்திருக்காது. எந்த காரியமோ எந்த ஒரு நிகழ்வும் நமக்காக காத்திருக்காது. அந்தந்த நேரத்தில் அதை அதை நம்ம பயன்படுத்தினாதான் நமக்கு வெற்றி கிடைக்கும்.